ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே உலுக்குன ஒரு மிகப்பெரிய சம்பவங்க. கரூர் மாவட்டம் குளித்தலையில் பார்த்துட்டிங்கன்னா மீனாட்சி டீச்சர் அப்படிங்கிற ஒரு டீச்சர் இருக்காங்க. இவங்க வந்து சந்தோஷமாக வேலைக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் வந்து இவங்க காணாமல் போயிடுறாங்க. போலீஸும் தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. 2 வருஷம் போகுது. அந்த டீச்சருக்கு என்ன ஆனது ஏதானதுன்னோட தெரியவே இல்லை. 2 வருஷம் கழிச்சு எல்லா உண்மையும் தெரிய வரும்போது போலீஸே மிரண்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். இந்த மீனாட்சி டீச்சர் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லா பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலையெல்லாம் வாங்கிடுறாங்க. அப்போ தான் அவங்க வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி ராமலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஆளை பார்த்து இந்த மீனாட்சி டீச்சருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. 2 பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மீனாட்சி டீச்சர் பார்த்துட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 8:30 போல் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. பக்கத்தில் தான் ஸ்கூல் இருக்குது. இவங்க வந்து TVS 50 எடுத்துகிட்டு இவங்க வந்து பைக் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சாயங்காலம் வந்து ஸ்கூல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 மணிக்குள்ளே வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்படி அவங்க போயிட்டுருக்காங்களா. இந்த ராமலிங்கம் அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே நாட்கள்லாம் போகுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்துட்டிங்கன்னா எப்பவும் போல் அந்த டீச்சர் வந்து வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலைல 8:30 போல் கிளம்புறாங்க. இப்படி போகிறவங்க கடைசி வர வரப்போகிறதில்ல அப்படிங்கிறது ராமலிங்கத்துக்கு தெரியாது. டாட்டாலாம் காமிச்சிட்டு அந்த டீச்சர் வந்து கிளம்பி போகிறாங்க. இப்படி போகிறவங்க ஸ்கூலில் போய் பாடம்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் மணி வந்து நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. 5:30 ஆகுது, 6 மணி ஆகுது. ஸ்கூல்லாம் விட்டுருப்பாங்க. 6 மணிக்கெல்லாம் எப்பவும் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. ராமலிங்கம் யோசிக்கிறாங்க, என்னடா இது நம்ம ஒய்ஃப் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு. அப்போ எல்லாம் வந்து ஃபோன்லாம் வந்து ஒன்றும் பெருசாலாம் இல்லை. அதனால வந்து உடனே ஸ்கூலுக்கு அடிக்கிறாங்க. ஸ்கூலுக்கு அடித்தவன் இது மாதிரி கேட்குறாங்க, என் ஒய்ஃப் இது மாதிரி வந்தாங்களா, மீனாட்சி டீச்சர் வந்து வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே உள்ள ஸ்டாஃபெல்லாம் சொல்கிறாங்க, அவங்க தான் அப்பயே கிளம்பிட்டாங்களே, இந்நேரம் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு புரியவே இல்லை, என்னடா நடக்குது அப்படின்னு புரியாமல் உடனே இவங்க வந்து பைக் எடுத்துகிட்டு இங்கே வந்துடுறாங்க. ஸ்கூலில் வந்து பார்க்குறாங்க. ஸ்கூல் கேட்டுக்கிட்டே வாட்ச்மேன் சொல்கிறாப்புல, மீனாட்சி டீச்சர் தான் அப்பயே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாப்புல. இருந்தாலும் ராமலிங்கம் சந்தேகம் வந்து உள்ளே ஃபுல்லாக ஸ்கூல் ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறாப்புல. ஆனால் மீனாட்சி டீச்சர் உள்ளே இல்லவே இல்லை. Staff room, head master room, எல்லா ரூமுக்கும் பார்க்குறாங்க. எல்லார்ட்டையும் கேட்குறாங்க மீனாட்சி டீச்சர் எப்போ போனாங்க அப்படின்னு. ஆனால் யாருக்கும் வந்து ஒன்றும் பெருசாக தெரில, முன்னாடியே போயிட்டாங்க முன்னாடியே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியாமல் ஸ்கூலை விட்டு ராமலிங்கம் வந்து வெளில வராப்புல. வெளில வரும்போது ஸ்கூலுக்கும் ரோட் இவங்க வீட்டுக்கும் உள்ள ரோடு இருக்கும்ல, அந்த ரோட்டில் வந்து போகிற வழியில் பூரா எல்லார்ட்டையும் கேட்டுட்டு போகிறாப்புல, இது மாதிரி மீனாட்சி டீச்சர் போனாங்களா, மீனாட்சி டீச்சர் போனாங்களா அப்படின்னு. இப்படி வந்துக்கிட்டு இருக்காரு. ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் நடுவில் வந்து ஒரு கேட்டு இருக்குங்க, ரயில்வே கேட் இருக்குது. அந்த கேட்டுக்கிட்டையும் வந்துடுறாரு. அப்படியே ஸ்கூல்லேருந்து இந்த கேட்டு வரைக்கும் வந்துடுறாரு. வந்துட்டு அந்த கேட்டில் வேலை பார்க்குற ஒரு ஆள்கிட்ட கேட்குறாப்புல. அவர் சொல்கிறாரு, இது மாதிரி மீனாட்சி டீச்சர் காலைல போனாங்க நான் பார்த்தேன், ஆனால் சாயங்காலம் வரலையே, நான் வந்தால் பார்த்துருப்பேனே, இது வரைக்கும் வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த கேட்டில் வேலை பார்க்குறவர் சொல்கிறாரு. இப்படி சொன்னோன்னா ராமலிங்கத்துக்கு சந்தேகம் வந்துடுது. ஆஹா, அப்போனா இந்த கேட்டை தாண்டி நம்ம ஒய்ஃப் போகவே இல்லை, இதுக்குள்ளே தான் எங்கேயும் காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு வண்டியை திருப்பி அங்கேருந்து ஒரு பக்கத்தில் வந்து அவங்களோட ஃப்ரெண்டோட ஒரு வீடு இருக்குது, அங்கே போகிறாங்க. அவர் வந்து ஒரு உரக்கடை வச்சுருக்காரு.
அங்கே போய் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாப்புல, இப்போ தானடா உன் ஒய்ஃபை பார்த்தேன், இப்படி தானே என் உரக்கடையை தாண்டி போணுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. இப்படி சொன்னோன்னே ஒன்றுமே புரியலை ராமலிங்கத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வட்டாரமும் சேர்ந்து ஃபுல்லாக அலசி ஆராயிறாங்க. ஆனால் அந்த மீனாட்சி டீச்சர் மட்டும் கிடைக்கவே இல்லை. மணியும் 11 மணி ஆக போகுது. எல்லாரும் தேடி பார்த்துட்டாங்க, கிடைக்கலையா, வேறு வழி என்ன பண்ணுறது, உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும் அப்படின்னு ராமலிங்கம் வந்து போலீஸில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அரை மணி நேரத்துலேயே போலீஸ் வந்து எஃப்ஐஆரும் பதிவு பண்ணிடுறாங்க. போலீஸும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நேரங்கள் போய்கிட்டே இருக்குது. போலீஸ் விசாரிச்சும் போலீஸுக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, இந்த ராமலிங்கம் வந்து கேட்டுட்டு போய் இது மாதிரிலாம் விசாரிச்சார்ல, அவருக்கு என்ன தகவல் தெரிஞ்சதோ அது மட்டும்தான் போலீஸுக்கும் தெரிஞ்ச விஷயம். வேறு எந்த எக்ஸ்ட்ரா க்ளூவும் போலீஸுக்கும் கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. பொழுதும் விடியுது. பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமும் அதுதான் தகவல். இப்படியே ஒரு நாள் போகுது, 2 நாள் போகுது, ஏன் ஒரு வாரமே போயிட்டு இந்த கேஸில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அந்த மீனாட்சி டீச்சருக்கு என்ன ஆனது அப்படிங்கிறத கண்டும் பிடிக்க முடியல. இந்த ராமலிங்கம் வந்து மனசே உடஞ்சி போயிடுறாங்க. இவங்க வந்து தினமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்ன ஆனிச்சு, இந்த கேஸில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, ஏதாவது வந்தால் நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கா. இப்படி ஒரு நாள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது அங்கே இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாப்புலன்னா, நீங்கள் வந்து மனசை தேத்திங்க, உங்கள் ஒய்ஃப் காணாமல் போனதுக்கும் ஆளுங்கட்சியில் உள்ள எக்ஸ் எம்எல்ஏவுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாப்புல. இப்படி சொன்னோன்னா ராமலிங்கத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. உடனே ஒரு வீட்டுக்கு வந்துடுறாப்புல. வீட்டில் வந்து உட்காந்து யோசிக்கிறாப்புல, எனக்கும் எக்ஸ்எம்எல்ஏவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு புரியாமல் உட்காந்து குழம்பிக்கிட்டு இருக்காப்புல. இதை எப்படியோ வந்து மீடியாலாம் மோப்பம் முடிச்சது. மீடியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி மீனாட்சி டீச்சர் காணாமல் போனதுக்கும் எக்ஸ்எம்எல்ஏ அவங்க பிள்ளைகள்லாம் சம்மந்தம் இருக்கான் அப்படின்னு வந்து அவங்க வந்து எழுதிட்டாங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறம் இது வந்து பயங்கர ப்ரெஷர் ஆகுது அப்போ உள்ள ஆளுங்கட்சிக்கு. இதனால் வந்து தீவிர விசாரணை வந்து நடக்க ஆரம்பிக்குது. இப்படி விசாரணை நடக்க ஆரம்பிச்சோன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறது என்னென்னா, மீனாட்சி டீச்சர் காணாமல் போனதுக்கும் எக்ஸ்எம்எல்ஏவுக்கும் அவங்க பிள்ளைக்கும் யாருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சொல்லப்போனால் எக்ஸ்எம்எல்ஏவுக்கும் மீனாட்சி டீச்சர் யாருன்னு கூட தெரியவே தெரியாது அப்படிங்கிறத மட்டும் போலீஸ் வந்து விசாரித்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் ஏன் அந்த இன்ஸ்பெக்டர் அப்படி சொன்னாருங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல, அது வந்து அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ராமலிங்கம் தினமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றதுனால அவர் வந்து இனிமேல் வர வேணாம், எக்ஸ்எம்எல்ஏன்னு சொன்னால் பயப்படுவார் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து எக்ஸ்எம்எல்ஏக்கு சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்திருக்காரு. இதை வந்து கேட்டோன்னே மேலே உள்ள அதிகாரிகள்லாம் வந்து அவரை வந்து வார்னிங் பண்ணி இது மாதிரிலாம் நீங்கள் இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாங்க. மறுபடியும் இந்த கேஸ் வந்து நார்மலாக வந்து நடக்க ஆரம்பிக்குது. அந்த மீனாட்சி டீச்சருக்கு என்ன ஆணுச்சு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் இந்த கேஸில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் கிடக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு வாரம் போகுது. பெங்களூர்லேருந்து ஏதோ ஒரு ஊர்லேருந்து கால் வருது, இது மாதிரி மீனாட்சி டீச்சர் அங்கே இருக்காங்க அப்படின்னு. உடனே எல்லாரும் கிளம்பி அங்கே போகிறாங்க. ராமலிங்கத்தையும் அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போய் வந்து பார்க்குறாங்க, அங்கே வந்து இறந்த டெட் பாடி தான் வச்சுருக்காங்க, அதுதான் மீனாட்சி டீச்சர் அப்படின்னு.
அந்த பாடியை வந்து ஓப்பன் பண்ணி ராமலிங்கத்திட்ட காமிச்சா இது வந்து என்னோடய ஒய்ஃப் இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராமலிங்கம் வந்து அப்படியே ஊருக்கு வந்துடுறாங்க. எங்கே இருந்தாலும் என் ஒய்ஃப் நல்லா இருப்பா அப்படின்னு வந்து அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. இனிமேல் இந்த கேஸில் எதுவும் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரியே ராமலிங்கமும் நினச்சிக்கிட்டே இருக்காப்புல. கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஒரு வருஷம் 2 வருஷமும் கிட்டத்தட்ட முடிய போகுது. 1.5 வருஷத்தை தாண்டிட்டு அப்போ தான் வந்து தேர்தல் வந்து ஆட்சியும் மாறுது. சரி, ஆட்சி மாறினாலும் ஏதாவது வந்து கேஸில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் வந்து எனக்கு ஏதாவது தீர்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு வந்து இவரும் வந்து நினச்சிக்கிட்டே இருக்காப்புல. இப்படி போயிட்டு இருக்கும்போது சரி, ஆட்சி மாறினாலும் நம்மளுக்கு எதுவும் நடக்க போகிறது கிடையாது, நம்ம நீதிமன்றத்தில் போய் ஆட்கொணர்வு மனுவை போடுவோம் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு மனுவை போட்டு விட்றாப்புல. அங்கே வந்து நீதிபதிகள்லாம் உட்காந்து விசாரிக்கிறாங்க. 1.5 வருஷமாக ஒரு டீச்சரை காணும், ஒரு கேஸ் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கூட இல்லை, ஆரம்பித்த இடத்துலேயே நிற்கிது, என்ன விசாரிக்கிறீங்க அப்படின்ட்டு சிபிசிஐடிக்கு அந்த கேஸை மாற்றுறாங்க. அங்கே மாற்றினதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து ஃபஸ்ட்லேருந்து விசாரணைக்கு வருது. அந்த சிபிசிஐடி வந்து எங்கேருந்து, அதாவது இந்த ராமலிங்கம் என்ன விசாரித்தாங்களோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து விசாரித்து அந்த உரக்கடையிலேருந்து ஆரம்பித்து அந்த மீனாட்சி டீச்சர் வீடு வரைக்கும் ரோடு இண்டு இடுக்கு எந்த ரோடு போனாலும் எல்லா ரோட்லேயும் போய் விசாரித்து ஏதாவது க்ளூ இருக்கா அப்படின்னு பார்த்து ஏதாவது கேணியை போய் பார்க்குறது அப்படின்னு ஆரம்பித்து எல்லா விஷயங்களையும் அலசி ஆராயிறாங்க. ஆனால் எல்லாம் அலசி ஆராய்ஞ்சாலும் இவங்களுக்கு கிடைச்ச க்ளூ 0 தான். இவங்க ஆரம்பித்த இடத்துல தான் நிற்கிறாங்க. சிபிசிஐடி விசாரித்தாலும் சரி, போலீஸ் விசாரித்தாலும் சரி, இந்த கேஸில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் இருக்குது. ஒன்றுமே புரியாத நேரத்தில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஊர்லேயே பக்கத்தில் அந்த ரயில்வே கேட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு ஓனருங்க தன்னோட தோட்டத்தில் வந்து இது மாதிரி வாழைக்கன்று நடுவோம் அப்படின்னு அந்த வேலையை பார்க்குறாப்புல. 3 ஆளை விட்டு குழியை தோண்டி நட்டுக்கிட்டு இருக்காப்புல. அப்படி ஒரு இடத்துல நடும்போது ஏதோ வந்து புதையல் மாதிரி இருக்குது. அப்படி பார்த்தா தான் தெரியுது அது வந்து ஒரு எலும்பு கூடு அப்படின்னு. பார்த்தா என்னடா எலும்புக்கூடலாம் இருக்குது, இதை போலீஸ்கிட்ட சொன்னோன்னா நம்மளை வந்து போலீஸில் தூக்கி வச்சுருவாங்க அப்படின்ட்டு அந்த எலும்பு கூட 4 4 பாதையாக பிரித்து அந்த தோட்டத்தில் அங்கனு அங்கனு வந்து மூடி வச்சிடுறாங்க. இப்படி மூடி வச்சதுக்கப்புறம் சரி இனிமேல் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 3 நாள் கழித்து விஏஓ வந்து அந்த இடத்துக்கு வராங்க. அவங்க வந்து நார்மலாக அந்த இடத்துக்கு வராங்க. ஆனால் அந்த ஓனர் என்ன நினச்சிட்டாப்ல அப்படின்னா, ஐயோ அன்றைக்கி வந்து எலும்பு கூட பார்த்தோம்ல, அதை பற்றி விசாரிக்க தான் வந்திருப்பாங்களோ அப்படின்னு பயந்து எலும்பு கொடுக்க எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அந்த ஓனர் சொல்கிறாப்புல. எலும்பு கூடா, ஏது எந்த எலும்பு கூடு அப்படின்னு விஏஓ கேட்கும்போது சந்தேகம் வந்து தாசில்தாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. தாசில்தார் அந்த தோட்டத்துக்கு வராங்க, போலீஸும் அந்த இடத்துக்கு வருது. இது மாதிரி அங்கே உள்ள இடத்த தோண்டி பார்க்கும்போது இது மாதிரி எலும்பு கூடு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ஓனர்கிட்ட விசாரித்தா அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் தோண்டும் போது இது மாதிரி எலும்பு கூடு இருந்துச்சு, போலீஸ்கிட்ட போனோம், போலீஸ்கிட்ட சொன்னால் அப்புறம் அதுக்கப்புறம் கேஸு இது அப்படின்னு நாங்கள் வரணும் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லலை அப்படின்னு அந்த ஓனர் வந்து சொன்னாப்புல. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்து அந்த எலும்பு கூடு யார் இது அப்படின்னு தீரெல்லாம் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து அங்கே போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி ஒரு 30-35 வயசு உள்ள பொண்ணு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஸ்டேஷனில் வந்து காணாமல் போன லிஸ்ட் இருக்குல்ல, அதை எடுத்து பார்த்தா 30-35 வயசில் ஒரு பொண்ணு காணாமல் போயிருக்கு அப்படின்னா அது அந்த மீனாட்சி டீச்சர் மட்டும்தான்.
உடனே ராமலிங்கத்தை வர வச்சு அவங்க வந்து பார்க்க சொல்கிறாங்க. கையில் ஒரே ஒரு மோதிரம் இருக்குது, காலில் ஒரு கொலுசு இருக்குது, பச்சை கலர் வந்து ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரி இருக்குது. அது கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகிட்டுல அங்கே புதைச்சி. அந்த இதெல்லாம் பார்த்து ராமலிங்கம் அழுகுறாப்புல, இது வந்து என் ஒய்ஃபு தான், அன்றைக்கி கிளம்பி போன அன்றைக்கி பச்சை கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறத ராமலிங்கம் சொல்கிறாங்க. இது என் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கணும்ல, இதனால் திருச்சி ஜிஹெச்சுக்கு வருது. அங்கே ஃபுல்லாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி டீட்டெயில் ரிப்போர்ட்டும் வருது. அவங்க அந்த மீனாட்சி டீச்சரோட அப்பா அம்மா டிஎன்ஏவோட ஒத்து பார்த்தா 100% ஒத்து போகுது. இது வந்து மீனாட்சி டீச்சர் தான் அப்படிங்கிறத 100% வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இனிமேல் தான் கேஸ் வந்து சுவாரஸ்யமே பிடிக்குது. ஏன்னா இப்போ தானே அந்த கேஸ் ஆரம்பிக்கவே போகிறாங்க. அந்த தோட்டத்துக்கு யார் யார் வேலைக்கு வந்தா அப்படின்னு 2 வருஷம் லிஸ்ட் எடுக்கிறாங்க. 2 வருஷம் யார் வேலைக்கு வரல, யார் யார் வந்திருக்காங்க இது வரைக்கும் ஒட்டுமொத்த லிஸ்ட்டையும் எடுத்து எல்லார்ட்டையும் இண்டிவிஜுவலாக உட்காந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க போலீஸு. இப்போ தான் கேஸே வந்து சூடு பிடிக்குது. அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் மேலே சந்தேகம் இல்லை. ஆனால் சண்முகவேலு அப்படிங்கிற ஒரு ஆள் மேலே மட்டும் சந்தேகம் வருது. அவர் வந்து கேட்ட கேள்விகள்லாம் கொஞ்சம் இடக்கு முடக்கம் அப்படி சொன்னோன்னா வந்து சந்தேகம் வருது. நான் எதுவும் பண்ணல சார் அப்படின்னு சொன்னோன்னே போலீஸுக்கு ஒரு கண்ணு வந்துடுது, அவன் தான் ஏதோ பண்ணியிருப்பான் அப்படின்ட்டு. அதனால் அவனை வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. அவன் 2 வருஷமாக வேலைக்கு எங்கேயுமே போகல அப்படிங்கிறது வந்து தெரியுது. என்னடா அது வேலைக்கே போகாமல் எப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சந்தேகம் வரும்ல, அதனால் சீரியஸாக கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. இவன் வந்து இடையில இப்போ எல்லாம் நகை வாங்கியிருக்கான், வேலைக்கு போகாமல் நகையெல்லாம் வாங்கியிருக்கான் அப்படின்னோடனே கண்டிப்பாக இதில் உள்குத்து இருக்குது அப்படின்ட்டு அவனை விசாரிக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க இன்னொரு வாட்டி. அதுக்கு அவன் சொல்லிடறான், நான் அது மாதிரி வெளில இருக்கேன் சார் அப்படின்னு. ஆனால் அவன் வந்து பக்கத்தில் உள்ள ஒரு உழவர் சந்தையில் தான் இருக்கான். போலீஸ் அங்கேயே போய் பிடிச்சிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. நீ தானே பண்ணலை, நாங்கள் அடிக்கிற அடியில் நீ உண்மையை சொல்லாமல் விட மாட்டே அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்படி சொன்னோன்னா அவர் வந்து ஒத்துக்கிறாப்புல, நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு. நாங்கள் தானா, நீங்கள் எத்தனை பேர் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது நானும் என் ஃப்ரெண்டு குமாரும் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த மீனாட்சி டீச்சர் வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்துச்சு. இவங்க 2 பேரும் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த சண்முகவேல் என்ன சொல்கிறாப்புலன்னா, என் மாமனார் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் அந்த மீனாட்சி டீச்சர் வீடு. நான் எப்போவும் அங்கே போகும்போது மீனாட்சி டீச்சரை பார்ப்பேன். கழுத்து பூரா நகையோடு வந்து அவங்க போவாங்க. அப்போ வந்து நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் நானும் குமாரும் உட்காந்து ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த மீனாட்சி டீச்சர் வந்து நகையெல்லாம் போட்டு போகிறாங்க. இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமாக குடிக்கிறது, கட்டட வேலைக்கு போகிறது, கள்ளச்சாராயம் வைக்கிறது, இது மாதிரி சில விஷயங்களை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நாள் இந்த குமாரும் இந்த சண்முகலும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, சரி குடிக்க காசு இல்லை, சரி ஏதாவது கொள்ளையெடுப்பான் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த டீச்சர் இருக்காங்கல்ல, இந்த டீச்சர் தான் நிறையா நகை போட்டு போவாங்க, இவங்களை ஸ்கெட்சு போட்டு தூக்கிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு இவங்க போகிற ரூட்டை வந்து நல்லா வாட்ச் பண்ணுறாங்க. சாயங்கால நேரத்தில் இந்த தோட்டத்து பக்கத்தில் ஆள் வந்து யாரும் அதிகம் இல்லவே இல்லை. அதையெல்லாம் கண்காணிச்சுட்டு பயங்கரமான ஸ்கெட்சை போட்டுட்டு அந்த டீச்சர் அந்த அன்னைக்கு கிளம்பி போனாங்கல்ல, போயிட்டு ரிட்டன் வரும்போது பயங்கரமான ஸ்கெட்ச் எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குமார் ரோட்டில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காப்புல அந்த டீச்சர் வராங்களா அப்படின்னு. இந்த சண்முகவேல் வந்து கையில் மட்டையை வச்சுட்டு கத்தியை வச்சு ரோட்டில் கழிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து வேலையை காமிக்கிற மாதிரி, அதாவது யாரும் சந்தேகம் வந்துடாத மாதிரி ரோட்டில் நின்று மட்டையை கழிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அந்த பைக் வந்து வந்துக்கிட்டு இருக்கு எக்ஸல். அப்படி வரும்போது குமார் வந்து செய்கை கொடுக்குறாப்புல சண்முகவேலுக்கு. சண்முகவேலு இது மாதிரி டீச்சர் வராங்க அப்படின்னு கத்தியை கழிக்கிற மாதிரி இதை வச்சுக்கிட்டு இருக்காப்புல மட்டையை. அந்த மட்டையை டீச்சர் மேலே தூக்கி போடுறாங்க. பைக்கோட அந்த டீச்சர் கீழே விழுவுறாங்க. விழுந்தோடனே அந்த டீச்சருக்கு என்ன நடக்குது அப்படின்னு புரியல. ரெண்டு பேரும் வந்து முன்னாடி பின்னாடி ஒடியாறாங்களா, சரி நம்மளை தூக்கி விட தான் ஒடியாறாங்க அப்படின்னு அந்த டீச்சர் நினைக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்தவங்க அந்த டீச்சரோட அந்த சாரி இருக்கும்ல அதையே வாயில் வச்சு அடைச்சி அங்கிட்டு தோட்டத்துக்கு வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அங்கே போய் கையில் கிடக்கிற நகை, காலில் கிடக்கிற நகை அப்படின்ட்டு எல்லாத்தையும் கழட்டிடுறாங்க. அதாவது காலில் கிடக்கிற கொலுசை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் வந்து கழட்டிடுறாங்க. தங்கத்தை பூரா கழட்டிடுறாங்க. கழட்டிட்டு இவங்க விட்டுட்டு போகலாங்க அப்படிங்கிறதான் பிளான். ஆனால் அந்த குமார் வந்து முதல்ல தப்பாக நடக்கிறாப்புல, ரேப் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் அந்த சண்முகவேலு அப்படின்னு அந்த டீச்சரை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. அந்த டீச்சர் வந்து கிட்டத்தட்ட மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சரி இனிமேல் இப்படியே விட்டா இவங்க வந்து நம்ம தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு கொலை பண்ணுவோம் அப்படின்ட்டு அந்த கத்தி வச்சுருக்காங்க. அதாவது ரோட்டில் அந்த சைகை காமிச்சிட்டு இருந்தாப்புல வேலை காமிக்கிற மாதிரி அந்த கத்தி வச்சுருந்ததை வச்சு மயக்கமாக இருக்கிற டீச்சரை வந்து கழுத்தறுத்து கொண்டாடுறாங்க. அதே தோட்டத்தில் வந்து தோண்டி புதைச்சிட்றாங்க. இப்படி புதைச்சிட்டு வெளில வரும்போது எக்ஸல் கிடக்கா. அந்த எக்ஸலை பார்த்து ஆஹா இந்த எக்ஸல் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு கேணியில் எப்பவும் வத்தாத ஒரு கேணியில் கொண்டு வந்து தூக்கி போட்டுடுறாங்க. அதை அவ்வளோ ஈஸியாக அரைக்க முடியாது. அந்த கேணிக்குள்ளே எக்ஸலை தூக்கி போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. நகையை எடுத்துகிட்டு அந்த நகையை வந்து போய் விற்கிறாங்க. அதை உருக்கி நகை வேறு நகையாக வந்து தன்னோட ஒய்ஃபுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் போலீஸ் அங்கே விசாரணையெல்லாம் நடத்துகிறாங்க. எந்த குழுவும் இல்லாமல் இருக்குது. எக்ஸ்எம்எல்ஏவுக்கு சம்பந்தம், அங்கே பெங்களூரில் போய் ஒரு பாடியாக பார்க்குறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இவங்க வந்து இங்கே ஊரில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஊரில் தான் இருந்தோம், அந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தோம், அப்போ எப்போ போலீஸ் வந்து நாங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒத்துக்கிறாங்க. இப்படி ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கோர்ட்டில் ஒன்று நிறுத்துகிறாங்க. அங்கே வந்து இது மாதிரி சொல்கிறாங்க, ஆயுள் தண்டனை கொடுத்து விட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஆயுள் தண்டனை கொடுத்தோன்னே ஜெயிலில் தூக்கி போடுறாங்களா. ஆனால் கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் போகும்போது சண்முகவேல் வந்து ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்களே. கில்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. தனக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு, அதாவது சண்முகவேலுக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆகிட்டு, ஆனால் அவங்க ஒய்ஃப்லேருந்து வேறு யாருமே வந்து பார்க்கையெல்லாம் வரவே இல்லை. இவர் ரொம்ப கில்ட்டாகி ஒரு நாள் வந்து சரி இங்கேருந்து போயிடுவோம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாப்புல. எப்போவும் ஜெயிலில் 6 மணிக்கு பார்த்துட்டிங்கன்னா கேட்டை திறந்து விட்றாங்க. அதாவது பல்லு விளக்குறது, குளிக்கிறது, சாப்பிட்றது அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு இன்னொரு விஷயம் இருக்குது, அட்டண்டன்ஸ் எடுக்கிறது. ஏன்னா ஜெயிலேருந்து யாராவது தப்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. எப்பவும் இது மாதிரி தான் கணக்கு இருக்கா. அன்னைக்கு சாயங்காலம் இந்த சண்முகவேலும் வந்து அட்டண்டன்ஸ் எடுக்கிறப்ப இருக்கிறாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் காணும். அதுக்கப்புறம் செல்லில் உள்ள கைதிகள் சொல்கிறாங்க, இது மாதிரி செல்லுக்கு இன்னும் வரல சார், இன்னும் சண்முகவேலை காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் காணுமா அப்படின்ட்டு வார்டன் வந்து ஃபுல்லாக தேடுறாப்புல. அப்படி தேடினா மரத்துக்கிட்ட அவர் சூசைட் பண்ணி இறந்துருக்காப்புல. அங்கே ஏது கயிறு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கும்ல. அவருக்கு அந்த தூங்குறதுக்கு எதுக்கோ உள்ள போர்வையில் எடுத்து வந்து பாத்ரூமில் கொண்டு ஒளிய வச்சு அதுக்கப்புறம் யாருமே இல்லாத நேரத்தில் அவர் சூசைட் பண்ணி இறந்துருக்காப்புல. ஆனால் அவங்க பண்ண தப்புக்கு உண்மையே சொல்லணும் அப்படின்னா தூக்கு தண்டனை அப்பயே கொடுத்துருந்துருக்கணும் ரெண்டு பேருக்கும். சண்முகவேலு கில்ட்டாகி வந்து சூசைட் பண்ணிக்கிறாப்புல. குமார் இன்னும் வந்து ஜெயிலில் இருக்காப்புல.
இந்த சம்பவம் கரூரில் உள்ள குளித்தலையில் நடந்திருக்கு. யோசிச்சு பாருங்களேன், அந்த டீச்சர் வந்து எப்படி வாழணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பாங்க அவங்க ஹஸ்பண்டோட. அது எதுவுமே இப்போ இல்லாமல் 20 வருஷம் ஓடி போயிடல. இப்படிப்பட்ட இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து நடக்கவே கூடாதுன்னா என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை கீழே கொண்டு வந்துங்க. நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.